Indra வழிபாடு பற்றி பேசுவதற்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய பண்டைய தெய்வங்கள் பற்றி சில அடிப்படையான சில விஷயங்களை நாம் சொல்லி ஆகணும். நமக்கு இப்போது 2000 வருஷத்துக்கு முன்னால் மக்கள் என்ன தெய்வங்களை வழிபட்டார்கள் என்பதற்கு நமக்கு கிடைக்கின்ற ஒரே சான்று சங்க இலக்கியம். ஒரு பண்பாடுன்னு சொல்லப்பட்டது மாறிக்கொண்டே இருக்கும். அது சமூகியல் படித்தவங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக தெரியும். ஒரு பண்பாடு நிலையாக வாழாது, மாறிக்கொண்டே இருக்கும். பல காரணங்கள் அதுக்கு இருக்கும். அப்போ 600 வருஷத்தில் நமக்கு பல்வகையான மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு தான் இந்த பாடல்களில் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. தொல்காப்பிய காலத்தில் திணை வழிபாடு எல்லாமே திணையினுடைய அடிப்படையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் 4 நிலங்கள். பாலைங்கப்பட்டது நமக்கு தமிழ்நாட்டில் கிடையாது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் 4 நிலங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். இந்த 4 நிலங்களுக்கும் இலக்கண ரீதியாக தொல்காப்பியன் பொருளதிகாரத்தில் என்ன என்ன உண்டு அப்படின்னு அவன் சொல்லி, இந்த நிலத்தில் மக்கள் யார் வாழ்ந்தார்கள், என்ன தொழில் செய்தார்கள், என்ன விலங்குகள் வாழ்ந்தன, பறவைகள் என்ன இருந்து, உணவு எப்படி இருந்து, இங்கே வழிபட்ட தெய்வங்கள் எப்படி இருந்து அதையும் சொல்லியிருந்தார். அப்போது இன்னைக்கு நாம் பார்க்கப்பட்ட அந்த தெய்வங்கள்ங்கப்பட்டது நிலத்தினுடைய அடிப்படையில் தான் இருக்குது. முருகனை பற்றி அவன் சொல்லியிருந்தான். வேலன்கப்பட்ட தெய்வம் அதுதான் பழமையான தெய்வம். கொல்லிப்பாவைன்னு ஒரு தெய்வம் இருக்குது. அது கொல்லிமலையில் இருக்குது. அந்த பகுதியாக போகப்பட்டவங்களை கவர்ந்து இழுத்து விடும் அப்படிங்க. சிலப்பதிகாரத்தில் சதுக்க போதம்னு ஒன்று இருக்குது. குற்றம் செய்தவன் யாராவது இருக்கான்னா எடுத்து தூக்கி வாயில தூக்கி போட்டு முழுங்கி போடும் அப்படிங்க. இதே மாதிரி உள்ள இன்னைக்கு நாம் சொல்லப்பட்ட நாட்டார் தெய்வம், அது புது சொல்லது. அந்த நாட்டார் தெய்வங்கப்பட்ட சொல் அந்த காலகட்டத்தில் சாதாரண பாமரர்கள் வழிபட்ட வட்டார ரீதியான தெய்வமாக இருந்திருக்க வேண்டும். வருணன் வழிபாட்டுக்கும் இந்திரன் வழிபாட்டுக்கும் அடிப்படையாக என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுடைய தொடர்ச்சி சிலப்பதிகார காலத்தில் இருக்குது, இந்திரனுடைய தொடர்ச்சி விஜயநகர பேரரசு காலத்தில் இருக்குது. ஆனால் அது விட்டு விட்டு வருது. மற்றவங்க தெய்வங்களுக்கும் இதுக்கும் அடிப்படை இதுதான். இந்த மருத நிலம்ங்கப்பட்டது உழவோடு சம்பந்தப்பட்ட நிலம், விவசாய நிலங்கள் இருக்கப்பட்ட இடத்தை தான் மருதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். பாண்டியர் நாடு ஊடகத்தின் சார்பாக இன்று நாம் சந்திக்க இருக்கிற பேராளுமை மரியாதைக்குரிய பேராசிரியர் முனைவர் அ.கா.பெருமாள் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழியில் தமிழ்துறையில் 30 ஆண்டுகள் பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற பிறகு பல்வேறு வரலாற்று சாதனைகளை செய்திருக்கிறார். குறிப்பாக வரலாற்று நூல்கள் எழுதுவதிலே சிறந்தவர். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி தமிழ்நாடு அரசினுடைய விருதையும் தற்பொழுது கூட பாரத பிரதமர் மோடி அவர்களால் மனதின் குரல் என்ற நிகழ்ச்சியிலே பேசப்பட்டவர். நீயா நானா வாழ்நாள் சாதனைகள் விருதை விஜய் தொலைக்காட்சியின் மூலமாக பெற்றிருப்பவர். ஐயாவோடு சிறிது கலந்துரையாடல் செய்வதற்காக பாண்டியர் நாடு ஊடகத்தின் சார்பாக வந்திருக்கிறோம். ஐயா அவர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வருக ஆ.கா.பெருமாள் எனும் காக்கும் பெருமாள் அவர்கள். ஆய்வாளர், எழுத்தாளர், 100 ஆய்வு நூல்களை எழுதியிருக்கிறார்.
நான் வந்து ஆய்வு மூலம் கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது ஒன்று வந்து மேலானது கீழானதுன்னு ஒன்றும் கிடையாது. அது ஜாதியானாலும் சரி பணமானாலும் சரி.
பாண்டியர் நாடு ஊடகத்தின் சார்பாக இந்திரனுடைய வழிபாடு, இந்திர கடவுளுடைய தோற்றம் ஆகிய பற்றி உங்கள்கிட்ட கேட்கலாம் என்று பேட்டியில் வந்திருக்கிறோம். எனவே இந்திரன் வழிபாடு பற்றியும் அதனுடைய தோற்றம் பற்றியும் தமிழ்நாட்டில் அது எப்படி இருந்தது, அதனுடைய தோற்றம் எப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்வீங்க இல்லையா?
பாண்டி நாட்டு ஊடக நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்திர வழிபாடு பற்றி பேசுவதற்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய பண்டைய தெய்வங்கள் பற்றி சில அடிப்படையான சில விஷயங்களை நாம் வந்து சொல்லி ஆகணும். நமக்கு இப்போது 2000 வருஷத்துக்கு முன்னால் மக்கள் என்ன தெய்வங்களை வழிபட்டார்கள் என்பதற்கு வந்து நமக்கு கிடைக்கின்ற ஒரே சான்று சங்க இலக்கியங்கள் தான். தொல்காப்பியம் 10 பாட்டு 8 தொகை. 10 பாட்டு 8 தொகையில் இருக்கப்பட்ட 18 நூல்களும் தொல்காப்பியத்திலையும் கிடைக்கின்ற வருகின்ற சான்றுகளுடைய அடிப்படையில் தான் கடந்த ஒரு 100 வருஷமாக தமிழ்நாட்டினுடைய வழிபாட்டு மரபுகளை பற்றி ஆசிரியர்கள் ஆய்வாளர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கப்பட்ட சமயத்தில் நமக்கு ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லணும். நமக்கு ஏற்கனவே இருக்கப்பட்ட வழிபாடு உண்டு. வடநாட்டிலிருந்து வந்த வழிபாடு இந்த வழிபாட்டோடு கலந்த ஒன்று. இப்படி ரெண்டு வகையான ஒரு நிலை இருக்குது. இதை வந்து வெறும் 10 பாட்டு 8 தொகையினுடைய பாடல்களை, கிடைச்ச பாடல்களை மட்டும் வச்சுக்கிட்டு நாம் வந்து பிரித்து காட்ட முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, நாம் இப்போ சொல்லப்பட்ட இந்த சங்க இலக்கியங்கள்னு சொல்லப்பட்டதெல்லாம் ஆய்வாளர்களுடைய கருத்துப்படி 600 வருஷம் நீண்ட பாரம்பரியம். ஆகவே நம்முடைய தமிழ் பண்பாடு அப்படின்னு சொல்லப்பட்டது வந்து 600 வருஷத்துக்குள்ள அந்த வழிபாடு எப்படி இருந்து, மக்கள் வந்து எந்த கடவுளை வழிபட்டார்கள், இந்த செய்திகளை தான் சொல்லியிருந்தோம். ஒரு பண்பாடுன்னு சொல்லப்பட்டது வந்து மாறிக்கொண்டே இருக்கும். அது சமூகியல் படித்தவங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக தெரியும். ஒரு பண்பாடு வந்து நிலையாக வாழாது, மாறிக்கொண்டே இருக்கும். பல காரணங்கள் அதுக்கு இருக்கும். அப்போ 600 வருஷத்தில் நமக்கு வந்து பல்வகையான மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு தான் இந்த பாடல்களில் வந்து செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த விஷயத்தை நாம் வந்து அடிப்படையாக பார்த்துக்கணும். தொல்காப்பிய காலத்தில் வந்து திணை வழிபாடு எல்லாமே வந்து திணையினுடைய அடிப்படையில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் 4 நிலங்கள். பாலைங்கப்பட்டது நமக்கு வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. பாலைங்கப்பட்டது நமக்கு வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் பின்னால் வந்து சொல்லுவாங்க, குறிஞ்சியும் முல்லையும் முறைமைத்திருந்து நெடுங்குதிர்த்து பாலை என்பதோர் படிவங்கொள்ளும் அப்படிங்காங்க. அதாவது எல்லா நிலங்கள்லையும் வறுமை வருகின்ற போது, மழை இல்லாமல் ஆகின்ற போது, அந்த நிலம் பாழ்பட்டு கிடக்கின்ற போது அந்த பகுதி வந்து பாலையாக இருக்கும் அப்படிம்பா. ஆகவே பாலை நிலம்னு சொல்லப்பட்டதை இன்னைக்கு நாம் வந்து டெசர்ட்டுங்கப்பட்ட ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல்லாக பாலை நிலத்தை பார்த்து தார் பாலைவனம், சஹாரா பாலைவனம் என்பதெல்லாம் கற்பனை செய்யக்கூடாது. அதுக்கும் அந்த பாலைவனத்துக்கும் தமிழ்நாட்டு சொல்லப்பட்ட பாலைவனத்துக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. ஆகவே நாம் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் 4 நிலங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கணும். இந்த 4 நிலங்களுக்கும் வந்து இலக்கண ரீதியாக தொல்காப்பியன் பொருளதிகாரத்தில் என்ன என்ன உண்டு அப்படின்னு அவன் சொல்லுவான். அதில் வந்து முதல் பொருள், கற்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு பிரித்து வச்சுட்டு சொல்லுவான். அப்படி சொல்லப்பட்ட சமயத்தில் இந்த திணையில் இந்த நிலத்தில் வந்து மக்கள் யார் வாழ்ந்தார்கள், என்ன தொழில் செய்தார்கள், என்ன விலங்குகள் வாழ்ந்தன, பறவைகள் என்ன இருந்து, உணவு எப்படி இருந்து, இங்கே வழிபட்ட தெய்வங்கள் எப்படி இருந்து அதையும் சொல்லியிருந்தார். அப்போது இன்னைக்கு நாம் பார்க்கப்பட்ட அந்த தெய்வங்கள்ங்கப்பட்டது வந்து நிலத்தினுடைய அடிப்படையில் தான் இருந்திருக்கு. குறிஞ்சி நிலம் அப்படின்னா மலை சார்ந்த இடம் அப்படிங்க, முல்லைங்கப்பட்டது காடு சார்ந்த இடம், மருதம்ங்கப்பட்டது வந்து வயல் சார்ந்த இடம், நெய்தல்ங்கப்பட்டது வந்து கடல் பகுதி. அப்போ இந்த மலைப்பகுதியில் வந்து மக்கள் வந்து என்ன தொழில் செய்தார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வரப்பட்ட சமயத்தில் அங்கே என்ன தெய்வம் இருந்திருக்கும், அவன் வந்து முருகனை பற்றி அவன் வந்து சொல்லியிருந்தான். வேலன்கப்பட்ட தெய்வம், அதுதான் பழமையான தெய்வம். முல்லை அப்படின்னு சொன்னாட்டா அவன் வந்து மாயோன் அப்படிங்கா. மருதம் அப்படின்னு சொல்லப்பட்ட சமயத்தில் தான் இந்திரன் வாரான். நெய்தலில் வந்து வர்ணன் வாரான். இவை போக, இந்த தெய்வங்கள் போக சின்ன சின்ன குட்டி குட்டி தெய்வங்களை பற்றிய குறிப்புகள் எல்லாம் சங்க பாடல்களில் வருது. சின்ன பாடல்கள் வரும். கொல்லிப்பாவைன்னு ஒரு தெய்வம் இருக்குது, அது கொல்லிமலையில் இருக்குது. அந்த பகுதியாக போகப்பட்டவங்களை வந்து கவர்ந்து இழுத்து விடும் அப்படிங்க. சிலப்பதிகாரத்தில் சதுக்க போதம்னு ஒன்று இருக்குது. குற்றம் செய்தவன் யாராவது இருக்கான்னா எடுத்து தூக்கி வாயில தூக்கி போட்டு முழுங்கி போடும் அப்படிங்க. இதே மாதிரி உள்ள இன்னைக்கு நாம் வந்து சொல்லப்பட்ட நாட்டார் தெய்வம், அது புது சொல்லது. அந்த நாட்டார் தெய்வங்கப்பட்ட சொல் வந்து அந்த காலகட்டத்தில் சாதாரண பாமரர்கள் வழிபட்ட வட்டார ரீதியான தெய்வமாக இருந்திருக்க வேண்டும். அந்த தெய்வங்களை பற்றியும் குறிப்பிட்டு இருக்கு. இந்த தெய்வங்கள் இன்னைக்கு நமக்கு வந்து சிறு தெய்வங்கள், நாட்டார் தெய்வம்னு எல்லாம் சொல்லுங்குமே, இந்த தெய்வங்களுடைய தொடர்ச்சி தான். 2000 வருஷத்துக்கு முன்னால் சங்க பாடல்களில் சொல்லப்பட்ட அந்த கொல்லிப்பாவை மாதிரி அல்லது அது மாதிரி உள்ள வேறு நாட்டார் தெய்வங்களுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கும் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த குறிஞ்சி நிலத்துக்கும் முல்லை நிலத்துக்கும் மருத நிலத்துக்கும் இவன் தெய்வங்கள் சொல்லுகாமல்ல, அந்த தெய்வங்களுடைய தொடர்ச்சியும் இன்னைக்கு இருக்குது. அந்த தொடர்ச்சியை நம்ம வந்து கொஞ்சம் பார்த்தோம்னா, குறிஞ்சி நிலம் நம் முருகன், முருகன் சொல்லப்பட்ட இவன் வேலன்னு சொல்லுவான். வேலன் வழிபாடு, வேலன் வரியாடல், இதெல்லாம் வந்து சங்க பாடல்கள்லேயும் இருக்குது. திருமுருகாற்றுப்படையில் வந்து விளக்கமாக வருகின்றது. மலை நிலத்துக்கே உரியவன். இன்று நமக்கு முருகக்கடவுள் சுப்பிரமணியன் சொல்லப்பட்ட இந்த கடவுளை பற்றி சொல்லப்பட்ட பல கதைகள் நமக்கு வந்து பிற்காலத்தில் கந்தபுராணத்தின் வழியாக வந்தவை. இந்த ரெண்டு வந்து இணைஞ்சிருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை புரியணும். நம்முடைய பழைய தெய்வங்களும் வடநாட்டிலிருந்து வந்த தெய்வங்களும் ஒரு இணைப்பு நடந்திருக்கு. இந்த இணைப்பு வந்து 2000 2300 வருஷத்துக்கு முன்னாலேயே நடந்தாச்சு. எப்போதுமே ஒரு வழிபாடோ ஒரு பண்பாடோ எப்படி மனுஷனுக்கு உருவாகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா படையெடுப்பு வரும். படையெடுப்பின் காரணமாக போர் வீரர்கள் வழிபட்ட தெய்வங்களை அவங்க கொண்டு வந்து வழிபட வருவான். ரெண்டாவது வந்து வணிகம், வணிகர்கள் வந்து தெய்வங்களை கொண்டு வருவாங்க. மூணாவது வந்து குடிபெயர்ச்சி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் பண்ணுவாங்க, குடிபெயர்ந்து போவாங்கல்ல. அப்படி போகப்பட்ட சமயத்தில் ஒரு பண்பாட்டை வந்து கொண்டு போவான். அவன் நம்முடைய பண்பாடுன்னு இன்னைக்கு சொல்லப்பட்டது வந்து படையெடுப்புனாலேயும் குடிபெயர்ச்சினாலேயும் வணிகத்தினாலேயும் நமக்கு ஏற்கனவே இருந்த பண்பாட்டோடு வேறு பண்பாடுகள் கலந்துருக்கு. ஒரு பண்பாடோடு இன்னொரு பண்பாட்டோடு கலந்து ஒரு புதிய பண்பாடு வந்து உருவாகும். இது வந்து ஒரு ஜெனரல் தியரி அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த படி பார்க்கப்பட்ட சமயத்தில் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியே இருந்து, அது வடநாடு தான் அப்படின்னு சொல்லணும்னு கட்டாயம் இல்லை. ஆந்திராவிலிருந்து வரலாம், நமக்கு வந்து கர்நாடகாவிலிருந்து வரலாம். கேரளாவை நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆகவே தமிழ்நாடு அல்லாத ஒரு இடங்கள்ல இருந்து நமக்கு வந்து வழிபாட்டு ரீதியான சில காரியங்கள் வந்து வந்திருக்கு. அப்படி வந்த காரியங்களில் தான் குறிஞ்சி நிலத்தில் இருக்கப்பட்ட வேலன் வந்து முருகன் சொல்லிட்டு அவன் வந்து ஒரு வழிபாட்டுக்குரிய தெய்வமாக வந்து அவன் பின்னால் வந்து நிறைய கதைகள் அது இதெல்லாம் உருவாகும். முல்லை நிலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்லப்பட்ட அந்த மாயவன் வந்து ஏற்கனவே இருக்கப்பட்ட பெரிய பாகவத கதையில் சொல்லப்பட்ட அந்த கிருஷ்ணன், திருமால் இதோட சேர்ந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்திரன், வருணன், இதில் முருகனை பற்றியுடைய தொடர்ச்சி 2000 வருஷமாக இருக்குது. முருகன் வந்து சங்க பாடல்களில் எப்படி நாம் வந்து என்ன வகையாக அவனை வழிபடுகின்றோமோ அந்த வழிபாட்டினுடைய கூறுகளை இன்னைக்கு நமக்கு திருச்செந்தூர்லேயோ அல்லது பழனியிலேயோ நம்ம வந்து பார்க்க முடியும். சில பிராணக்கதைகளின் காரணங்களால் அது வந்து செல்வாக்கு பெற்று வழிபாட்டினுடைய வடிவங்கள் வந்து மாறி இருக்கலாம். ஆனால் அந்த வேர் இருக்குல்ல, த்ரெட்டு, அது வந்து 2000 வருஷமாக இருந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி மாயோன் அல்லது திருமாலை பற்றி உள்ள செய்திகளும் அதே மாதிரி சங்க பாடல்களில் இருக்கப்பட்டதனுடைய ஒரு தொடர்ச்சியை நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க முடியும். ஆனால் மருத நிலத்திலேயோ நெய்தல் நிலத்திலோ உள்ள ஒரு நிலை வந்து வேறு. நெய்தல் நிலத்தில் வந்து கடல் சார்ந்த இடம். அந்த கடல் சார்ந்த இடத்தினுடைய தொழில் வந்து மீன் பிடிக்கப்பட்டது. பரவர்கள் என்ற ஒரு ஜாதியை பற்றி அவன் வந்து சங்க பாடல்களிலேயே வருது. ஒப்பெடுக்கப்பட்டவன் வந்து உமணர்கள் அப்படிங்காங்க. இந்த பரவர், உமணர் இவர்களெல்லாம் கடற்கரையில் இருக்காங்க. அப்படி கடற்கரையில் இருக்கப்பட்டவன் வந்து வருணனை வழிபடுகின்றான் அப்படின்னா, வருணன்னு சொல்லப்பட்டவன் வந்து அங்கே வந்து சிம்பாலிக்காக தான் இருக்காது. அவன் வந்து வருணனுக்குங்கப்பட்ட உருவம் கிடையாது. சுறா மீனை நட்டு தான் வந்து வழிபடுகின்றார்கள்ங்க. சுறா மீன்கப்பட்ட ஒரு பெரிய மீனினுடைய எலும்பை நட்டு அதை வருணனாக பாவித்து அவன் வந்து வழிபாடு செய்கின்றான். இந்த வருண வழிபாடு என்பது தமிழ்நாட்டில் நமக்கு வந்து சங்க காலம் முடிஞ்சு களப்பிரர் காலத்திலேயோ பல்லவர் காலத்திலேயோ சோழர் காலத்திலேயோ அதன் பிறகு முழுக்க முழுக்க வந்து இல்லவே இல்லை. வருணனை பற்றி உள்ள குறிப்புகள் எல்லாம் புராணங்கள்லேயோ அல்லது வேறு சில கதைகள்லேயோ தான் கிடைக்கின்றது. அதே மாதிரி தான் இந்திரனுடைய வழிபாடு. ஆனால் வருணன் வழிபாட்டுக்கும் இந்திரன் வழிபாட்டுக்கும் அடிப்படையாக என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுடைய தொடர்ச்சி சிலப்பதிகார காலத்தில் இருக்குது, இந்திரனுடைய தொடர்ச்சி விஜயநகர பேரரசு காலத்தில் இருக்குது. ஆனால் அது விட்டு விட்டு வருது. மற்றவங்க தெய்வங்களுக்கும் இதுக்கும் அடிப்படை இதுதான். இந்த மருத நிலம்ங்கப்பட்டது வந்து உழவோடு சம்பந்தப்பட்ட நிலம், விவசாய நிலங்கள் இருக்கப்பட்ட இடத்தை தான் மருதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குறிஞ்சி நிலத்தில் வந்து மலை, மலை சார்ந்த இடம், அங்கே வேட்டையாடுவாங்க, மலை பொருட்களை சேகரித்து வந்து விலைக்கு கொடுப்பான். இதுதான் அவனுடைய தொழில். முல்லை நிலத்தில் வந்து காடு, அங்கே வந்து நிறைய மாடுகளை வளர்க்கான், பாலை எடுக்கான், பாலை எடுத்து தயிராக மாற்றி அவன் வந்து விலைக்கு கொடுக்க போகிறான். அவனுக்கு அந்த செல்வமே வந்து மாடு தான். தமிழில் மாடு அப்படின்னு எடுத்துட்டேன்னா அதுக்கு செல்வம்னு ஒரு பொருள் உண்டு. இன்னைக்கு நமக்கு வந்து பிராமணர்கள்ட்ட பேச்சு வழக்கில் மாட்டுப்பொன் அப்படின்னா செல்வத்தை கொண்டு வருகின்றவள் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. ஆகவே அவன் வந்து சங்கப்பாடலே ஒரு பாட்டில் ஒரு வரி வரும், அவன் வந்து பாலையும் தங்கத்தையும் நிகராக நினைக்கின்ற அவன், அந்த மாதிரி ஒரு வரி வருது. அது அந்த தொழில் செய்து வந்த அந்த ஜாதி தனி ஜாதியாக இருந்து அந்த தெய்வத்தோடு அவன் வந்து இணைக்கப்படுகின்றான்.